நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் நம்ம மணிகண்டன் அண்ணா வந்து ஒரு மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. நல்லா HF தலைச்சங்கடாரி, பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, ஹைட்டு வெயிட்டுமா. சந்தையிலேயே மிகப்பெரிய ஐஜாண்டிக்கான மாட்டில் இது ஒன்றுன்னு சொல்லலாம். இது வந்து குளித்தலையிலிருந்து, கரூர் மாவட்டம் குளித்தலை ஏரியாவிலிருந்து வந்து வாங்கியிருக்காங்க. அக்கா தான் வாங்கியிருக்காங்க. அக்காட்ட அப்படியே டீட்டெயில் காட்டுலாம். அக்கா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். சுதா.
சுதா. இப்போ வந்து நீங்க மாடு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்னு இருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாங்க?
1.40 சொன்னாங்க, 1.15க்கு
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
ஏன்னா இப்போ மாட்டுல வந்து முதல் அனுபவங்கிறீங்க, வாங்கினதே இல்லை அப்படிங்கிறீங்க. இந்த அளவுக்கு ரேஞ்ச் கொடுத்து வாங்கி கொண்டு போறீங்க. எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன ஏதுனால உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் கேட்டிருக்கேன்னா அவர் சொல்லியிருக்காங்க, அதுபடி நம்ம பார்த்துக்குவோம்.
அதுபடி பாத்துக்கலாம்.
அதுபடி பார்த்துக்குவோம். ரேட்டும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். அது இல்லாமல் நல்ல ஒரிஜினல் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரிங்க,
ஜாதி மாடு, நல்ல ஜாதி மாடு. அது ஒரு நம்பிக்கையின் பேர்ல எனக்கு ஏன்னா எந்த டீட்டெயிலும் தெரியாது, அண்ணாவுக்கு எல்லா விவரமும் தெரியும். மணிகண்டன்.
சரி சரி, ஓகேக்கா, ரொம்ப நன்றி.
Okay sir.